இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. நிறைய பேர் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணாமே இருக்காங்க. உங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆனாலே போதும், நீங்கள் ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஒரு வீடியோவில் ஓட்டர் ஐடியை ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். இந்த வெப்சைட்டுக்கு இப்போ தான் புதுசாக வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சைன் அப் பண்ணணும். மேலே வந்து கார்னரில் சைன் அப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ண சொல்லுவாங்க. உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு மெயில் ஐடியை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடை அந்த பாக்ஸில் என்ட்ரி பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜில் லைட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட மொபைல் நம்பர் கேட்பாங்க. அந்த மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு கேப்சா கோடு கொடுத்துட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் மேலே கொடுத்த நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை என்ட்ரி பண்ணிக்கோங்க. வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துக்கோங்க. ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டேட் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டேட்டுங்கிறது செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்டுமே வரிசையாக கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களோட ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் என்ன டிஸ்ட்ரிக்டோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட தொகுதி என்ன தொகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த செலக்ட் ஏசி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்கள் என்ன தொகுதியோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து உங்களோட நேமை வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணுங்க. கீழே வந்து தமிழில் அதுவே டைப் ஆயிரும். அப்படி தப்பாக இருக்குது அப்படின்னா சைடில் வந்து ஒரு பேட் மாதிரி இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம வந்து அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சூஸ் ஃபைல் அப்படிங்கிறதுல போயிட்டு உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட ரிலேட்டிவ் நேம் ஏதாவது கேட்டிருக்காங்க. உங்களோட ஃபாதர் நேமு, மதர் நேம் அல்லது ஹஸ்பண்டு, ஒய்ஃப் யார் நேம்னாலும் கொடுக்கலாம். நீங்கள் யாரோட நேமை கொடுக்க போறீங்களோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணிட்டு கீழே அவங்களோட நேமை என்ட்ரி பண்ணுங்க. தமிழில் வந்து அதுவே வந்துடும். அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் தனியாக மொபைல் நம்பர் வச்சிருக்கீங்க அப்படின்னா செல்ஃப் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரிலேட்டிவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த மொபைல் நம்பரை இந்த பாக்ஸில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. நீங்கள் செல்ஃபாக வச்சிருக்கீங்க, அதாவது நீங்கள் தனியாக மெயில் ஐடி வச்சிருக்கீங்கன்னா செல்ஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரிலேட்டிவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அந்த மெயில் ஐடியை கீழே இருக்க பாக்ஸில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதார் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஆதார் நம்பர் அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிட்டு அது கீழே இருக்க பாக்ஸ்ல ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஜென்டர் கேட்டிருக்காங்க. நீங்க மேலா ஃபீமேலா இல்ல டிரான்ஸ்ஜெண்டரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. நீங்க பிறந்த டே, மந்த்து, இயர் எல்லாமே நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து document of proof of date of birth. உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலக்ட் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் வரிசையாக கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். அதுல கொடுத்துருக்க எந்த டாக்குமெண்ட்டுமே உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, எனி அதர் டாக்குமெண்ட் அப்படின்னு, அதை செலக்ட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதை வந்து கீழே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு அதை அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் நம்ம சென்ட் பண்ணும்போது அது வந்து 2 MB தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஹவுஸ் நம்பர், அப்படி இல்லைன்னா பில்டிங் நம்பர், அப்பார்ட்மெண்ட்ல இருந்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் நம்பரை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஸ்ட்ரீட் நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட ஸ்ட்ரீட் நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்க மேலே இங்கிலீஷ்ல டைப் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து தமிழ் அதுவே டைப் ஆயிரும். நெக்ஸ்ட் வில்லேஜ் நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட வில்லேஜ் நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் எந்த ஊர்ல இருக்கோ அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு பின்கோட் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட பின்கோட் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட தாலுகா என்னன்னு கேட்டிருக்காங்க. உங்களோட தாலுகாவை இந்த பாக்ஸ்ல இங்கிலீஷ்ல ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே வந்து அதுவே தமிழ்ல ஃபில் ஆயிரும். அப்புறம் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வரிசையா வந்துடும். அதுல உங்களோட டிஸ்ட்ரிக்ட் என்ன டிஸ்ட்ரிக்டோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து document of proof of residence அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த செலக்ட் டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டுமே வரிசையா கொடுத்துருப்பாங்க. அதுல ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அவங்க கொடுத்துருக்கிறதுல எதுவுமே இல்லை அப்படின்னா அதுக்கு பக்கத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, எனி அதர் டாக்குமெண்ட் அப்படின்னு. அதை கிளிக் பண்ணிட்டு உங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதை அந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிட்டு கீழே வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து நீங்க அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கேட்டகரி ஆஃப் டிசபிலிட்டி, அதாவது நீங்க மாற்றுத்திறனாளி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க மாற்றுத்திறனாளியா இருந்தா இந்த பேஜை ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போய்க்கோங்க. மாற்றுத்திறனாளி அப்படின்னா நீங்க வந்து என்ன கேட்டகரியில வருவீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட் வந்து அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். அதையும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் மூவ் ஆகும். இதுல வந்து ஃபேமிலி மெம்பர், உங்களோட ஃபேமிலியில எவ்வளவு மெம்பர் இருக்காங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அந்த நம்பர் வந்து ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வில்லேஜ் கேட்டிருக்காங்க. உங்களோட வில்லேஜை இந்த பாக்ஸ்ல ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஸ்டேட்டை கொடுத்துக்கோங்க. ஸ்டேட்டை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வரிசையா வந்துடும். அதுல வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க இப்ப இருக்க அட்ரஸ்ல வந்து எத்தனை இயரா இருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க. அதை வந்து இந்த பாக்ஸ்ல வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு அந்த ஸ்டார் சிம்பிள் போட்டது எல்லாமே இம்பார்ட்டண்டா நம்ம ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஸ்டார் சிம்பிள் இல்லைன்னா நம்ம வந்து ஃபில் பண்ணலைனாலும் ஒன்றும் இல்லை, அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பிளேஸ், உங்களோட ஊரை இதுல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து டேட் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்க இந்த ஃபார்மை என்னைக்கு வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த டேட்டை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்னு கொடுத்துக்கோங்க. ஒரு கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடை கீழே வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நீங்க இது வரைக்கும் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அது எல்லாமே ஒன்ஸ் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தாலே போதும். அப்படி ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கீப் எடிட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.